ஒரு பெரிய சினிமா பாக்குற மாதிரி கற்பனை செஞ்சுக்கோங்களேன். வருஷக்கணக்கா யாகம், பூஜை, சடங்குகள்னு ஒரு கதை போயிட்டு இருக்கு. ஆனா கிளைமேக்ஸ்ல டைரக்டர் ஒரு செம்ம ட்விஸ்ட் வைக்கிறார். இது எதுவும் தேவையில்லை, நீயே கடவுள். இதுதான் வேதாந்தம். வேதங்களோட இந்த கிராண்ட் ஃபினாலே பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
கரெக்டா சொன்னீங்க. வேதங்களை வந்து சுலபமா ரெண்டா பிரிக்கலாம். மொத பகுதி கர்ம காண்டம், அதாவது செயல்கள், சடங்குகள். இது மாசம் மாசம் வர்ற சேலரி மாதிரி. நீங்க வேலை செஞ்சா பலன் கிடைக்கும். ஆனா அடுத்த மாசம் திரும்பவும் வேலை செய்யணும். அந்த பலன் நிரந்தரம் இல்ல.
ஓகே, அப்போ இரண்டாவது பகுதி அதுதான் அந்த ட்விஸ்டா?
ஆமா, அதுதான் ஞான காண்டம், அதாவது வேதாந்தம். இது உங்க நெட்வொர்த் மாதிரி. சேலரிக்காக வேலை செய்யறத நிறுத்திட்டு நீங்களே அந்த கம்பெனியோட ஓனர்னு புரிஞ்சுக்கிறது. இது செய்வதிலிருந்து இருத்தலுக்கு ஒரு பெரிய மாற்றம்.
இந்த சேலரி நெட்வொர்த் உதாரணம் ரொம்ப நல்லா புரிய வைக்குது. ஆனா பல வருஷமா சேலரி வாங்கி பழகின ஒருத்தருக்கு திடீர்னு நீ தான் இந்த கம்பெனியோட ஓனர்னு சொன்னா நம்புறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அந்த ஒரு மனத்தடைய வேதாந்தம் எப்படி உடைக்குது?
அருமையான கேள்வி. அந்த மனத்தடைய உடைக்கிறதுக்குள்ளேயே பல பார்வைகள் இருக்கு.
ஆமா, அந்த ஓனர்ஷிப் பத்தி தான் மூன்று மாபெரும் தத்துவ மேதைகள் மத்வர், ராமானுஜர், சங்கரர் இவங்க வேற வேற மாதிரி பேசியிருக்காங்க இல்லையா? இது அந்த சக்கர உதாரணம் மூலமா பார்க்கலாம்னு நினைக்கிறேன். கடவுள் ஒரு பெரிய சக்கர மூட்டைன்னு வச்சுக்கலாமா?
ஹம் வச்சுக்கலாம். முதல்ல மத்வரோட துவைதம். அவர் சொல்றார், நான் சர்க்கரையை சாப்பிட விரும்புகிறேன். அதாவது நானும் கடவுளும் வேறு வேறு. நான் அவரை சேவித்து அந்த பக்தியின் மூலமா கிடைக்கிற ஆனந்தத்தை அனுபவிக்க விரும்புறேன்.
சரி, இதுதான் நம்மள பலரும் இயல்பாக உணர்வது. கடவுள் அங்கே இருக்கிறார், நான் இங்கே இருக்கிறேன், அவரை நான் வழிபட வேண்டும். இதுதானே பக்தி மார்க்கத்தோட அடிப்படை.
நிச்சயம் இளைய முக்கியமான பாதை. அடுத்து ராமானுஜர், அவரோட விசிஷ்டாத்வைத்தம். அவர் சொல்றார், நான் அந்த சர்க்கரை மூட்டையில் உள்ள ஒரு சர்க்கரைக்கல்.
ஓ, அப்போ நான் தனி, ஆனா அந்த முழுமையோட ஒரு பகுதி.
கரெக்ட். எனக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கு. ஆனா நான் அந்த முழுமையான கடவுளின் ஒரு பகுதி, பிரிக்கப்படாத அம்சம்.
ஓகே, அப்போ சங்கரரோட அத்வைதம் தான் அந்த உச்சகட்ட ட்விஸ்ட்.
அதேதான். சங்கரர் சொல்றார், நானே அந்த இனிப்பு.
நானே அந்த இனிப்பு.
ஆமா, சர்க்கரையும் அதோட இனிப்பு சுவையும் வேற வேற இல்ல. நானும் கடவுளும் ஒன்றுதான். இந்த பிரிவினைங்கிறதே ஒரு மாய.
ஒரு நிமிஷம், நானே அந்த இனிப்புங்கிறது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இது வெறும் தத்துவமா இல்லாம அன்றாட வாழ்க்கையில இது எப்படி ஒருத்தருக்கு உதவும்? நான் கடவுள்னு நினைக்கிறதுனால என் கவலைகள், என் பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிடுமா?
அதுதான் முக்கியமான புள்ளி. நீங்க நான் இந்த உடல், இந்த மனம்னு நினைக்கிற வரைக்கும் அதோட கவலைகள் உங்களோட கவலைகளா இருக்கும். ஆனா நான் அந்த எல்லையற்ற உணர்வுன்னு புரிஞ்சுக்கும் போது உங்க பார்வை மொத்தமா மாறும். பிரச்சனைகள் இருக்கும், ஆனா அது உங்களை பாதிக்காது.
ஏன்னா நான் அந்த நாடகத்தோட ஒரு கதாபாத்திரம் இல்ல, அதை பார்க்கிற ஒரு சாட்சின்னு புரிஞ்சுக்கிறதாலையா?
சரியா சொன்னீங்க.
அப்போ சங்கரோட அத்வைதத்தை ஒரே வரியில சொல்ற, இத இன்றைய மொழியில சொல்ல போனா வேதங்களோட மாஸ் பஞ்ச் டயலாக்னு சொல்லலாமா? Tat Tvam Asi.
தாராளமா சொல்லலாம். அதோட அர்த்தம் நீயே அது. நீங்க கஷ்டப்படுற இந்த சின்ன உடல் இல்ல, அந்த உடலுக்கு பின்னால் இருக்கிற அந்த எல்லையற்ற பிரபஞ்ச உணர்வு.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, குவாண்டம் இயற்பியலின் தந்தை எர்வின் ஷ்ரோடிங்கர் கூட இந்த உண்மையை உபநிடதங்கள்ல தான் கண்டுபிடிச்சாருன்னு சொல்றாங்க.
ஆமா, இது ஏதோ பழைய ஆன்மீக நம்பிக்கை மட்டுமல்ல, நவீன அறிவியலும் தொடக்கூடிய ஒரு உண்மைன்னு அவங்க உணர்ந்தாங்க. கரண்ட் ஒண்ணுதான், ஆனா அது ஃபேன், லைட், ஃப்ரிட்ஜுன்னு வெவ்வேறு விதமா வெளிப்படுற மாதிரி அந்த உணர்வும் ஒன்றுதான்.
நம்ம தேடல் நெருப்புல, அதாவது அக்னியில ஆரம்பிச்சது. ஆனா இப்போ அந்த நெருப்பு உங்களுக்கு வெளியே இல்ல, உங்களுக்கு உள்ளேயே இருக்குன்னு புரியுது.
இத முடிக்கிறதுக்கு அந்த பிரபலமான கயிறு பாம்பு உதாரணம் ரொம்ப உதவியா இருக்கும். இருட்டுல நீங்க ஒரு கயிறை பார்த்துட்டு பாம்புன்னு நினைச்சு பயப்படுறீங்க. உலகம், பயம், கவலைகள் எல்லாம் அந்த பாம்பு மாதிரி.
ம்.
வேதாந்தம்ங்கிற டார்ச் லைட் அடிச்சதும் அது பாம்பு இல்ல, வெறும் கயிறுன்னு, அதாவது பிரம்மம்னு புரியுது.
அப்போ பயங்கிறதே ஒரு கற்பனை தான். வெளிச்சம் வந்தா அது இல்லாம போயிடுங்கிறது பெரிய நம்பிக்கை கொடுக்குது. ஆனா ஒரு கேள்வி, அந்த பாம்பு கற்பனையா இருந்தாலும் அந்த பார்க்கும்போது ஏற்படுற பயம், அந்த இதய துடிப்பு, அது உண்மையானது தானே? அந்த உணர்வை என்ன செய்வது?
மிக மிக முக்கியமான கேள்வி. ஆமா, அந்த உணர்வு உண்மையானதுதான். வேதாந்தம் அந்த உணர்வை மறுக்க சொல்லல. ஆனா அந்த உணர்வுக்கான காரணம் ஒரு பொய்ன்னு புரிய வைக்குது. காரணம் பொய்ன்னு தெரிஞ்சதும் அந்த உணர்வு தானா அதோட சக்தியை இழந்துடும். பாம்பு அங்க இருந்ததே இல்ல, அது உங்க மனசோட ஒரு ப்ரொஜெக்ஷன் தான்.
அப்போ வேதங்கள் ஒரு வழிகாட்டி, ஒரு கண்ணாடி மாதிரி.
அதேதான், வேதங்கள் ஒரு கண்ணாடி மட்டும்தான். கண்ணாடிய வணங்காதீங்க, அதுல உங்களை பாருங்க. ஆக இந்த சினிமாவோட டைரக்டரும் நீங்க தான், ஹீரோவும் நீங்க தான், அந்த கிளைமேக்ஸும் நீங்க தான். இத உங்களுக்கு காட்டுறது தான் வேதங்களோட ஒரே வேலை. இப்போ இந்த கிளைமேக்ஸ உணர்ந்த பிறகு உங்க கதையோட அடுத்த அத்தியாயம் எப்படி இருக்கும்னு நீங்க தான் யோசிக்கணும்.